ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த கொழும்பு நகரத்தில் இருக்கிற சீனர்கள் சிறப்பாக கட்டின துறைமுக நகரத்துக்கு நான் போனேன். இந்த வாயில் கதவுல இருந்து உள்ள கடற்கரைக்கு போறதுக்குள்ளவே சில பல நிமிஷங்கள் ஆயிருச்சு. இந்த துறைமுகத்துக்கு வழியே தெரியாத ஒரு ஓட்டுநருக்கு ஓவாவை கொடுத்துட்டு நான் உள்ள போனேன். நான் போனது ஒரு மதிய வேலை அப்படின்றதால சரியான வெயில், தொப்பி எடுத்து தலையில போட்டுக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சேன். கடல் மேல ஒரு கரையை உருவாக்கி, கரைக்கு மேல ஒரு நகரத்தை உருவாக்கி, அந்த நகரத்துக்குள்ள பல விஷயங்களை செஞ்ச சீன ஒரு சித்து விளையாட்டுக்காரன் தான் போங்க. நான் போன நேரமோ என்னமோ தெரியல, அங்க இருக்கிற கடைகள்லாம் மூடி இருந்தது. அங்க மக்கள் யாருமே இல்ல. ஒருவேளை சாயங்காலம் வந்திருந்தா சமபந்தி விருந்து நடந்திருக்கும் போல. அட இங்க பாடுற கடல். ஆமா, இது இயற்கையான கடலா இல்ல செயற்கையான கடலா? சீனர்கள் கட்டினதால எது உண்மை எது பொய்னே தெரிய மாட்டேங்குது அவங்களோட பொருட்கள் மாதிரி. அப்படியே அங்க நடந்து போய் அங்க வச்சிருந்த ஒரு பூக்கள் பின்னணியில சில பல படங்களை புடிச்சுக்கிட்டேன். இங்க இருக்கிற அம்புட்டுமேவா சேர்க்க பாடுறா. சீனர்கள் பல பொருட்களை நகலாக்குறதுல நாளும் தெரிஞ்சவங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா ஒரு தீவையே திறம்பட நகலாக்குவாங்க அப்படின்றது இப்பதான் எனக்கு தெரியும். அதுவும் சிறப்பா செஞ்சிருக்காங்களேப்பா. அப்படியே அங்க மணல்ல இருந்த ஒரு ராட்சச பொம்மை கூட நின்னு படம் புடிச்சுக்கிட்டேன். இந்த பொம்மைக்கு நம்மள மாதிரி சிரிச்சா போல மூஞ்சி, வாயில ரெண்டு குத்தையும் வயிற்றுல ரெண்டு குத்தையும் குத்திட்டு அங்கிருந்து கிளம்பி அங்க இருக்கிற கடற்கரையை நோக்கி நடந்து போனேன். ஆமா, என்ன செயற்கை கடல்ல அலையெல்லாம் வருது? ஒருவேளை இது உண்மையான அலையா இல்ல செயற்கையா? ஒரே குஷ்டமப்பா, சி கஷ்டமப்பா. ஒண்ணுமே புரியாம உள்ளத்துல பல கேள்விகளை வச்சுக்கிட்டு அங்க இருக்கிற ஊஞ்சலை நோக்கி போனேன். செயற்கையோ இயற்கையோ அந்த அனுபவம் நல்லா இருந்ததுப்பா. ஊஞ்சலை ஊர்ல ஆடி இருக்கிறேன், வீட்டுல ஆடி இருக்கிறேன், ஏன் உல்லாச போக்கிடத்துல கூட ஆடி இருக்கிறேன். ஆனா கடல் மேல ஆட போற தெரிஞ்ச உடனே கண்ணு கலங்கிட்டப்பா. இந்த ஊஞ்சல் தரை மட்டத்துல இருந்து கொஞ்சம் மேல அப்படின்றதால கொஞ்சம் ஆட மாட்டேங்குது. இப்படி அப்படி ஆட்ட பாக்குறோம், அப்பவும் ஆட மாட்டேங்குது. ஏ ஆடு அப்படின்னு மரத்தையும் கிரத்தையும் பிடிச்சி ஆட்டி பார்த்தேன், அப்பவும் ஆடல. உட்காந்தே இருந்த வேலைக்கு உலகநாதா ஏஞ்சி நின்று அப்படின்னு ஏஞ்சி நின்று ஆடி பார்த்தேன் பாருங்க. அப்பதான் ஏதோ ஓரளவுக்கு ஊஞ்சல் ஆடிச்சு. இப்ப தெரியுது ஏன் குழந்தைங்கெல்லாம் குரங்கு சேஷ்டை பண்றாங்க அப்படின்னு. நான் ஒரு குழந்தையாவே மாறிட்டாங்க. ஆனா இது ஒரு முற்றிலும் ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுத்தது. சரி, ஊஞ்சல் ஆடி பார்த்துட்டோம். இந்த தண்ணி என்ன தண்ணியா இருக்கும்? ஒருவேளை செயற்கை தண்ணின்றதால நல்ல தண்ணியா இருக்குமோ அப்படின்னு குடிச்சு பார்த்தேன் பாருங்க. பயங்கர உப்பு, கடல் தண்ணி தான் போல இருக்குதப்பா. உண்மையிலே இந்த துறைமுக நகரம் ஒரு பிரம்மாண்டமான பிரமிக்க வைக்கும் நகரம் தான்ப்பா. சீனர்கள்னா சும்மாவா? இந்த துறைமுகத்தை பற்றி பூ என்று முடியும் மூன்று வார்த்தைகளை கூறும் திகைப்பு, வியப்பு, பிரமிப்பு. இந்த மூணு பூவோட சேர்த்து வெளி நடப்பும் செஞ்சு வெளியில போயிட்டேன்.